Hi friends, welcome to my wonderful life. 2024 என்னோட கடைசி லாங் வீடியோ. 2025 நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் போடணும், பெரிய யூடியூபர் ஆகணும்னு சொல்லி நிறைய ஆசையெல்லாம் இருக்குது. வீடியோவுக்கு லைக் மட்டும் போடாமல் கொஞ்சம் கமெண்ட் பண்ணி ஏதாவது சஜஷன் கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது என் மாமியார் யூஸ் பண்ண இட்லி பாத்திரம் தான். இது கொஞ்சம் நிறைய அடியெல்லாம் வாங்கி அங்கங்கே நெளிஞ்சு போய் தான் இருக்குது. என்னோட யூசேஜுக்கு இது போதும், அப்புறமேட்டி மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு இட்லி பாத்திரத்தை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது இட்லி ஊற்றுறதுக்கு ஓகே. ஆவியில் ஏதாவது வேக வச்சு எடுக்கணும் அப்படின்னா எனக்கு ஒரு ஸ்டீமர் வாங்கணும்னு சொல்லி ரொம்ப நாளாக ஆசை. எனக்கு பிடிச்ச மாடலில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் லோக்கல் ஷாப்பில் அந்த ஸ்டீமர் கிடச்சிது. ஸோ நான் வாங்கிட்டேன். இந்த ஸ்ட்ரீமரை நான் எப்படி வாங்கினேன் அப்படிங்கிற ஸ்டோரியும் இந்த ஸ்ட்ரீமரோட டீட்டெயிலும் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இட்லி இடியாப்பம் ஊற்றும் போது இந்த மாதிரி துணி போட்டு ஊற்றிப்பேன். கிழங்கு, கார்னு இந்த மாதிரி ஏதாவது வேக வைக்கணும்னா அடித்தட்டை எடுத்துட்டு மேத்தட்டை மட்டும் வச்சு இந்த ஓப்பனில் வச்சுட்டு வேக விட்டு எடுத்துப்பேன். ஸோ இன்றைக்கி நான் இடியாப்பம் தான் புழிஞ்சிக்க போகிறேன். டின்னருக்கு மைல்டாக ஏதாவது சாப்பிட்டா போதும்னு தோணுச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி இனிப்பு இடியாப்பம் மட்டும்தான் செஞ்சுருந்தேன். வீடு சேஞ்ச் பண்ணும்போது என் மாமியார் யூஸ் பண்ண இந்த மர இடியாப்ப குழலும் கிடச்சிது. இந்த குழலில் இடியாப்பம் செய்யும்போது இடியாப்பமும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பிழியும் போது நல்லா தின்னாக வரும். நல்லா உதிரு உதிராக இடியாப்பம் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ஸோ குழல்ல அந்த ஓட்டையெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். பிழியறதுக்குமே கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இடியாப்பம் சாப்பிடணும்னு பெருசாக இன்ட்ரெஸ்ட்லாம் எதுவும் இல்லை. இந்த குழல் கிடச்சதுக்காகவே இன்றைக்கி இடியாப்பம் செய்யணும்னு சொல்லி செஞ்சுருந்தேன். எந்த குழல்ல இடியாப்பம், முறுக்கு இந்த மாவு எது செஞ்சாலுமே இந்த மாதிரி கையில் உருட்டி இப்படி உள்ளே வைக்கும்போது மாவு நல்லா நீட்டாக பிழியறதுக்கு நல்லா வரும். வெளியிலையும் பிதுங்கி வராமல் இருக்கும். இன்றைக்கி வந்து கார இடியாப்பம், தேங்காய் பால் இந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. ஜஸ்ட்டு தேங்காவை மட்டும் நல்லா துருவிட்டு அதோட நாட்டு சக்கரை கொஞ்சம் நிறைய சேர்த்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு பெசரி வச்சிட்டோன்னா கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் கூட சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நைட்டு டின்னர்லேருந்து தான் இந்த விலாக் வந்து எடுக்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி டே சிம்பிளாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இனி வர வீடியோஸ் வந்துட்டு நெக்ஸ்ட் டே காலையிலேருந்து எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி வந்துட்டு காலையில் கொஞ்சம் ஏர்லியராகவே வேலையை எல்லாமே முடிச்சு வச்சுட்டேன். ஒரு 2 டேஸ் ஆகுது இட்லி மாவு இல்லாமல் சமாளிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ராகி தோசை, இடியாப்பம், பொங்கல் அப்படின்னு சொல்லி எப்படியோ ஓட்டிட்டேன். இன்றைக்கி இட்லி மாவு இல்லாமல் முடியாது. ஸோ காலையில் வந்துட்டு அதுவும் சேர்த்து வேலையை பார்த்துட்டே ஆட்டி வச்சுட்டேன். மதியத்துக்கு என்னோடய ஃபேவரட் தண்ணி பருப்பு குழம்பு தான். இது கூடவே கொஞ்சமாக இருந்த பட்டர் பீன்ஸும் தாளித்து வச்சுருக்கேன். தேவைப்பட்ட வேறு ஏதாவது காய் வச்சுக்கலாம் லேட்டராக. என்னோடய ஆயில் ஜாடி எல்லாத்தையும் மினி ஸ்டாண்டுக்குள்ளே லாக் பண்ணிவிட்டு இந்த ட்ரேயை வந்துட்டு ஆயில் ஜாடி வைக்கிற இந்த ட்ரேயை வந்துட்டு ஸ்பூன் ஹோல்டராக மாற்றிட்டேன். நம்ம சமைக்கும் போது யூஸ் பண்ணுற கரண்டியெல்லாம் வைக்கிறதுக்கு இது நல்லா யூஸாக இருக்குது எனக்கு. பெரிய வெங்காயம் கட் பண்ணுறப்பெல்லாம் அதோட மேல் போர்ஷனை வந்து எடுத்து வச்சுப்பேன். எதுக்குன்னு சொல்லி அதுக்கப்புறமா சொல்கிறேன். இது கூடவே தயிர் கொஞ்சம் மதியத்துக்கு ஊற்றி வச்சுருக்கேன். என்னோடய சாப்பிங் போர்டை வந்து நான் அந்த மினி ஸ்டாண்டுக்கு லாக் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து என்னென்னா ஸ்டவ்வில் சமைக்கும்போது சீக்கிரமாக வந்து இந்த ஆயில் கரை பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நல்லா யூஸாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி ராகி தோசை தான் இனி தான் ஊற்றணும். இந்த பக்கம் மாவெல்லாம் ஆட்டி முடிச்சுட்டு கிரைண்டரை வந்து தொடச்சி வச்சுருக்கேன். அந்த ஹீட்டெல்லாம் இதானதுக்கப்புறம் ரெடியூஸ் ஆனதுக்கப்புறமா எடுத்து கபோர்ட்குள்ளே வைக்கணும்.
இதுக்கு
அதுக்கப்புறமா மாவு ஆட்டும் போது சமைக்கும்போது இருக்கிற பெரிய பெரிய பாத்திரங்களை வந்து இந்த ஸ்டாண்டில் வந்து வைக்க முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி சைடில் வந்துட்டு கீழே வச்சுட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா எடுத்து வச்சுப்பேன். தோசைக்கல்ல ஒவ்வொரு தடவை தோசை ஊற்றும் போதும் இந்த வெங்காயத்தோட மேல் போர்ஷன் எடுத்து வச்சலாம். அதை வச்சு தடவிட்டு ஊற்றினோன்னா தோசை ஊற்றி எடுக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக வரும். ஒரு கப் இட்லி அரிசியோட ஒரு கப் ராகி, ஒரு கை அளவுக்கு உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் போட்டு மிக்ஸி ஜாரில் நைட்டே மாவு ஆட்டி வச்சுருந்தேன்.
மிக்ஸ்
இந்த ராகி தோசை நம்ம நார்மல் தோசை மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வரும் ஊற்றுறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மில்லட்டில் செய்கிற எல்லா தோசைக்குமே வந்துட்டு பெஸ்ட் எவர் காம்பினேஷன் வந்து தேங்காய் சட்னி தான். இது கூடவே வந்துட்டு கொஞ்சம் காரம் புளிப்பெல்லாம் சேர்த்து பச்சையாக ஒரு பூண்டு சட்னியும் ரெடி பண்ணிக்கிட்டேன். லாஸ்ட் டைம் எங்கள் ஊர் பாத்திர கடைக்கு போயிருந்தப்ப அங்கே நிறைய பேர் போட்டிருந்த அந்த பழைய பாத்திரங்களெல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ கடைக்காரனாட்ட வந்துட்டு கேட்டுட்டு வந்தேன், பழைய பாத்திரங்கள்லாம் எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கடைக்காரனா உங்கள் பழைய பாத்திரம் போட்டு அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் புது பாத்திரம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வீட்டை ஷிஃப்ட் பண்ணும்போது கிச்சனில் வளைஞ்சி நெளிஞ்சு உடஞ்சிருந்த பாத்திரங்கள் எல்லாத்தையுமே பத்திரமா எடுத்து வச்சுருந்தேன். ஓட்டை விழுந்த ஈய சட்டி யூஸ் பண்ணாமலே நிறைய சில்வர் பாத்திரங்கள்லாம் நெளிஞ்சு போயிருந்தது. ஸோ அதுக்கப்புறமா ரொம்ப டேமேஜான நான்ஸ்டிக் பாத்திரம், கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜான பித்தளை பாத்திரங்கள், சின்ன சின்ன பீசஸ் அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. ஸோ எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து வச்சுருந்தேன். பிளாஸ்டிக் ஐட்டங்கள், இரும்பு அதெல்லாம் வந்துட்டு அவங்க எடுத்துக்கல. இந்த மாதிரி பாத்திர ஐட்டங்கள் மட்டும்தான் எடுத்துக்கிட்டாங்க. முன்னாடியெல்லாம் வந்துட்டு நிறைய பாத்திரம் வாங்குறவங்க வாசலில் வருவாங்கல்ல, அவங்கக்கிட்டே வந்துட்டு எல்லாத்தையுமே போட்டுருவேன். ஸோ இந்த தடவை தான் இந்த மாதிரி தெரிஞ்சுது. ஸோ அதனால் எடுத்து வச்சுருந்தேன். இது எல்லாத்தையும் அந்த கிருஷ்ணா மெட்டல் பாத்திர கடையில் கொண்டு கொடுத்தப்ப எனக்கு நல்ல ஒரு அமௌண்ட் வந்து ஆஃபர் பண்ணாங்க. ஸோ அதனால தான் எனக்கு இந்த ஸ்ட்ரீமர் வாங்கணுன்னே ஒரு ஐடியா வந்தது. கடைக்குள்ளே என்டர் ஆகும்போதே ஒரு அக்கா வந்துட்டு கையில் இந்த சின்ன ஈய டப்பு ஒன்று புதுசாக எடுத்து வச்சுருந்தாங்க. பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. கடைக்குள்ளே போய் ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த டப்பை எடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் மற்ற வேலைங்களை பார்த்தேன். ஸோ இது எதுக்கு வாங்கினேன் அப்படின்னா, கிச்சனில் வந்துட்டு நம்ம சமைக்கும்போது அடிக்கடி காயெல்லாம் கழுவுறதுக்கு டேப்பில் ஓயாமல் தண்ணி வந்து திருகி விட்டுட்டே இருக்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த டப்பில் வந்துட்டு தண்ணியை பிடிச்சி வச்சுட்டோம்னா அடிக்கடி வந்து டேப்பை ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்க தேவை இருக்காது. டக்குன்னு வந்துட்டு கையும் அலம்பிக்கலாம். ஸோ அதனால் இதுதான் என் கிச்சனோட புது வரவு. இந்த ஸ்ட்ரீமர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது.
ஸோ சென்டரில் வந்துட்டு ஸ்டாண்டு மாதிரி வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்ட்ரீமர் வேண்டாம், இந்த மாதிரி தான் வேணும்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். ஸோ அது வந்துட்டு ரீசனபிள் அமௌண்ட்டில் எனக்கு கிடச்சிது. பேஸ் வந்துட்டு நல்லா திக்காக, அடி பாட்டம் வந்துட்டு நல்லா திக்காக இருக்குது. நம்ம எதுக்கு வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரீமராக மட்டும் இல்லாமல் மேல் போர்ஷனை எடுத்துட்டு இந்த கீ இதை வந்துட்டு பிரியாணி பாட்டாவும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே டைமில் வந்துட்டு ரெண்டு பொருளை வேக வச்சு எடுத்துக்கலாம். கீழே ஏதாவது பயிறு, பருப்பு அந்த மாதிரி வேக வச்சா கூட மேலே காய் ஏதாவது வச்சு அதையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இடியாப்பம், கொழுக்கட்டை, கிழங்கு, கார்னுன்னு சொல்லி என்ன ஐட்டங்கள் வேணாலும் இதில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே உள்ள லிட்டு தான் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கிளாஸ் லிட்டு வச்ச பாத்திரங்கள்லாம் நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லை. ஆனால் நிறைய தடவை இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் யூஸ் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்கேன். ஸோ இப்போ வாங்கிட்டேன். இது ரொம்பவே நல்லா இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இது ரெண்டையுமே எடுத்துகிட்டு போய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எந்த பொருளுமே புதுசாக வாங்கினோன்னா அப்படியே யூஸ் பண்ணாமல் நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கிறது நல்லது.
இந்த
குட்டி ஈய டப்போட ரேட் வந்துட்டு 55 ருபீஸ். இந்த ஸ்ட்ரீமரோட ரேட் வந்துட்டு 950 ருபீஸ்.
நான்
நான் போட்ட பழைய பாத்திரங்களுக்கு வந்துட்டு 550 ருபீஸ் கொடுத்தாங்க. இவ்வளோ ரூபா கொடுப்பாங்கன்னு தெரியாது. ஸோ அமௌண்ட் கொஞ்சம் அதிகமாக இருந்ததால் என்னடா வாங்கலாம் அப்படின்னு சுற்றி பார்த்தப்ப இந்த ஸ்ட்ரீமர் தான் என் கண்ணில் பட்டுது.
என்ன
ஸோ எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை கூட கொடுத்து எனக்கு பிடிச்ச இந்த ஸ்ட்ரீமரை தூக்கிட்டு வந்துட்டேன். பாத்திரத்தில் ஒட்டி இருக்கிற இந்த ஸ்டிக்கரை வந்துட்டு கிழிக்காதீங்க. ஸோ நம்ம குக் பண்ணும்போது அந்த ஹீட்டில் லைட்டாக எடுத்து விட்டோன்னா அதுவே அழகாக கலண்டு வந்துடும். அன்றைக்கி மதியம் வந்துட்டு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி தோணிகிட்டே இருந்துச்சு. இந்த பாத்திரமும் புதுசு, ஸோ ஏதாவது ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சப்ப தான் வந்துட்டு கட் பண்ண கேரட் இருந்துச்சு.
இந்த
ஸோ பக்கத்து கடையில் போயிட்டு 10 ரூபாய் பால் பாக்கெட் வாங்கிட்டு கேரட் கீர் தான் செஞ்சேன்.
கேரட் இது
பேக்கெட் பாலில் பண்ணால் கொஞ்சம் க்ரீமியாக நல்லா இருக்கும்னு தோணுச்சு. ஸோ அதனால் பேக்கெட் பால் வாங்கிட்டு இது செஞ்சேன். சும்மா ரேண்டமாக தான் இந்த கீரை செஞ்சேன். ஆனால் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கேரட்டை வந்து ஃபஸ்ட்டே வேக வச்சு எடுத்துட்டு அது கூட ஒரு 3 டேட்ஸை மட்டும் ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். பாலை வந்து நல்லா சுண்ட காய்ச்சி அதில் அரைச்ச கேரட்டையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா கடைசியாக வந்துட்டு சுகர் ஆட் பண்ணேன். இதுக்கு வந்து நெய்யில் தாளிப்பெல்லாம் நான் எதுவும் ஆட் பண்ணலை. ஜஸ்ட்டு கொஞ்சம் சாரப்பருப்பை மட்டும் ஃபைனலாக வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சர்வ் பண்ணலாம். இந்த மாதிரி ஹாட்டாகவும் பாயசம் மாதிரியும் குடிக்கலாம். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு அன்னைக்கு. ஸ்ட்ரீமரோட கீழே பேஸாக யூஸ் பண்ணிட்டோம். மேலே ஸ்ட்ரீமரும் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மதியம் அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து எடுத்து வச்சுருந்தேன்.
மதியம்
ஸோ பாத்திர கடையிலேருந்து வரும்போதே வந்துட்டு இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த கிழங்குல வந்துட்டு நிறைய ரெசிபிலாம் செய்வாங்க. ஸோ இன்றைக்கி நான் அந்த ரிஸ்கெல்லாம் எடுக்கலை. ஜஸ்ட்டு வந்துட்டு வேக வச்சு மட்டும்தான் சாப்பிட்டேன். அதுவே வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.
இந்த மாதிரி காய் க்ளீன் பண்ண அரிசி களைஞ்ச தண்ணியெல்லாம் வந்துட்டு நம்ம செடிக்கு ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மேலே ஸ்ட்ரீமரை வச்சுட்டு இதில் இந்த மாதிரி க்ளீன் பண்ண கிழங்க வச்சு விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்துட்டு கிழங்கு அழகாக வெந்துடுச்சு சூப்பராக. இந்த கிழங்கு வெந்ததுமே வந்துட்டு எனக்கு கடுங்காப்பி குடிக்கணும்னு சொல்லி ஆசை வந்துடுச்சு. முன்னாடியெல்லாம் எங்கள் அம்மா வீட்டில் இந்த மாதிரி தான் செஞ்சு தருவாங்க. ஸோ நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக காப்பி தூள் ஆட் பண்ணி நல்லா எசன்ஸ்லாம் இறங்குனதுக்கப்புறமா கருப்பட்டி தான் ஆட் பண்ணணும். என்கிட்ட கருப்பட்டி இல்லாதனால நான் ஜீனி ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த காஃபியில் கொஞ்சம் இனிப்பு மட்டும் அதிகமாக ஆட் பண்ணிவிட்டு இந்த கிழங்கோட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டு கிச்சனில் இந்த மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு உடஞ்ச பாத்திரங்கள் இருந்தால் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காமல் பக்கத்தில் இருக்கிற பாத்திர கடையில் இந்த மாதிரி கொண்டு கொடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிச்சனுக்கு தேவையான புது பாத்திரங்களை மாற்றிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து my wonderful life அப்படிங்கிற என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வாழ்க வளமுடன்.